Welcome to Mano Tech. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்களே இப்போ பார்க்குறீங்க, என்னடா இது புது பைக்கோட நிற்கிறனே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, புது பைக்கு தான் இது. என்ன பைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹோண்டாவுடைய SP160 இந்த பைக்கு தான் வந்துட்டு நான் வாங்கியிருக்கேன். இப்போ தான் வாங்கி ஒரு 10 டேஸ் ஆகுது. இந்த bike வந்துட்டு எனக்கு 10 டேஸில் நான் அவ்வளோலாம் எதுவும் தெரிஞ்சிக்கல. ஏன்னா வந்துட்டு நாங்களே வந்துட்டு இங்கே லோக்கலில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால் நமக்கு இன்னும் அந்தளவுக்கு பைக்கை பற்றி அவ்வளோ தெரியல. நான் தெரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அதே போல் இது நான் வாங்கியிருக்க bike வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டிஸ்க் கொண்டது தான் வாங்கியிருக்கேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் வந்து டிஸ்க் இருக்கிற bike தான் வாங்கியிருக்கேன். இதில் இந்த டிஜிட்டல் மீட்ரு இதெல்லாமே பிடிச்சிருக்கு, ரொம்பவே நல்லாயிருக்கு. இதில் வந்து இந்த கியர் ஆப்ஷன்லாம் வந்துட்டு எத்தனில் இருக்குது, 1ல் இருக்கா, 2ல் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் எல்லாமே காமிக்குது. ஓகே, எல்லாமே நல்லாயிருக்கு. இதில் இந்த டிஜிட்டலில் எல்லாமே எனக்கு நல்லாவே கிளியராகவே நல்லாவே தெரியுது, எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த இன்ஜின் ஆஃபு, அதே போல் எமர்ஜென்சி இண்டிகேட்டர் இதெல்லாமே வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு இந்த சைடில் கொடுத்துருக்கிற எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் எனக்கு கொஞ்சம் ரொம்பவே நல்லா இல்லை. அதே போல் இந்த ஹேண்ட் கிரிப்பும் வந்துட்டு ரொம்ப கேவலமாக இருக்குது. இதை கொஞ்சம் எதனா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்டீலில் கொஞ்சம் நல்ல தரமாக கொடுத்தனா நல்லா இருந்திருக்கும். அது என்னவோ ஒரு மாதிரி கேவலமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி வந்துட்டு லேடிஸ் உட்கார்ற ஹைட் வந்து கொஞ்சம் அதை இன்னும் கொஞ்சம் இறக்கி கொடுத்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஹைட் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டு லேடிஸே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உட்கார முடியல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. அதே போல் இங்கே ஃப்ரண்ட்டில் இன்ஜின் கார்டு எல்லாமே ஓகே, எல்லாமே நல்லாயிருக்கு. இதெல்லாமே ஓகே, எல்லாம் சரி. என்ன ஆனால் இந்த பைக்கோட உருவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு ஹாரம் இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கக்கூடாதுங்களா? அது என்னமோ அடித்தா சைக்கிளில் போகிறவங்க கூட ஒதுங்க மாட்டான் போல் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அதே போல் இந்த நம்ம கியர் போடுறோம் பார்த்தீங்களா, இந்த கியர் போடுற ஆப்ஷன் வந்து இன்னும் கொஞ்சம் அந்த பொட்ரஸை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ரொம்ப சிறுசாக இருக்காது. மற்றபடி இந்த பைக்கில் வந்து எனக்கு வேறு ஒன்றும் இல்லை, எல்லாமே இன்ஜின் ஸ்மூத் எல்லாமே நல்லா இருக்குது, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. இந்த bike வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க, யாரெல்லாம் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணுறவங்க வந்துட்டு உங்களுடைய நீங்கள் யூஸ் பண்ண வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.